Shehzaad view. சின்ன மருமகள்ல மகளை துரத்தி விட்ட வேதனையில செல்லப்பாண்டி வந்து ரொம்பவே கவலையில இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈஸ்வரி கிட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துல என் மகளை உன் கையாலேயே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல சவாலை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாருங்க. அப்ப என்னோட மகளுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டையும் எழுதி வச்சுட்டு சாட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. இது தெரிஞ்ச ஊர் மக்கள் எல்லாம் என்ன இப்படி பண்றாரு செல்லப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவங்க வீட்டுக்கு தகவல் தெரிஞ்சு எல்லாரும் வராங்க. வந்து எப்பா வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல வந்து கால்ல உழுவாத குறையா அழுகுறாங்க. ஆனா செல்லப்பாண்டி வந்து அதை கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தலைவருக்கு இந்த விஷயம் போயிருது. பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, என்னோட மகளுக்கு வந்து வாழ்க்கை வேணும், நீதி வேணும் அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்றாரு. ராஜாங்க ஐயா பஞ்சாயத்துக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு செல்லப்பாண்டி வந்து சொல்றாரு. இதை கேட்ட உடனே பஞ்சாயத்து தலைவர் ராஜ ராஜாங்கத்திட்ட போய் பேசுறாரு. இந்த மாதிரி உங்க மேல பிராந்து வந்திருக்கு, மகளுக்கு நீதி கேட்டு செல்லப்பாண்டி வந்து அடிச்சிட்டு இருக்காரு சாட்டையால அப்படின்னு போய் சொல்றாரு. இதை கேட்ட ராஜாங்கம் வந்து நான் வந்து அவளை வந்து வீட்டை விட்டு துரத்துனது துரத்துனதுதான், இனிமே அவளை வீட்டுக்குள்ள விடுற எண்ணம் எனக்கு துளியும் கிடையாது, நான் பஞ்சாயத்துக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. ஈஸ்வரி வந்து இன்னும் ராஜாங்கத்தை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறதுனால பஞ்சாயத்துக்கு எப்படியாவது ராஜாங்கத்தை நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வந்து பஞ்சாயத்துக்கு போனாரா, மருமகளை ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு தெரியல. அதே சமயம் அவங்க கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்ய நிலவுது. அந்த கர்ப்பத்தை காரணம் காட்டி ராஜாங்கம் வந்து கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அது இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் அசிங்கப்பட்டு தான் நிப்பாங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இனிமே என்ன நடக்க போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.